மயக்கமான நிலைமையில அப்படி மயங்கிப்பட்ட மாதிரி தன்மையோட ஆக்கள் மாதிரியில கடல் சீற்றத்தினால அணைச்சு போட்டோட அணைச்சு சாப்பாடுகளை கொடுக்க முடிஞ்சது அதுல இருந்த நீவிகளும் பார்த்து கொண்டு இருக்கணும் அதனால மலிதமான ரீதியான ஒழுங்குகள் நடைபெற்றுக் கொண்டிருக்க அது முயன்மேறன்னு சொல்லுவோம் இப்ப நாங்கள் அதுல

எல்லாரும் பொக்ரமாக போய் பார்த்தபடியால் அது சீராக இருக்குது மற்றது நான் திரும்பவும் சொல்றேன் சின்ன குழந்தைகள் கூட இருக்குது நியாயமான குழந்தைகள் சிறியவர்கள் மற்ற ஏழாமல் இருக்கணும் என்றது தெரியுது உணவும் கொடுக்கப்பட்டது ஆனால் திரும்ப அவியல் கடற்படையால் தொண்டு செஞ்ச கூடிய வகையில் இருக்குன்னு எனக்கு சொல்லுவோம் அப்ப அதனால அது யோசிக்க தேவையில்லை நான் நினைக்கிறேன் நான் கேட்டேன் முதல் இந்த கதை கேட்க என்ன

எங்கள போட்லயும் வந்தாரு மற்ற அது இங்கேயும் உணவு கொண்டு கொடுக்குற ஒழுங்குகள்ல இருந்தது நூறுக்கும் மேற்பட்ட ஆக்கள் இருக்குது அடுக்கி வச்ச மாதிரி கிழக்காக்கள் என்னத்துக்கு நீங்கள் வந்த நீங்களு கேட்கக்கூடிய இல்லை அதுல இல்லை ஏன்னா முதல் உணவு தேவையை பூர்த்தி செய்து அவகளை காப்பாற்ற வேண்டிய கட்டம் இருக்கேங்க நாங்கள் இதுல போய் போட்டி எடுத்துக்கொண்டு நீங்க இதை